நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஆண்டவரோட கிருபையில நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். ஃபர்ஸ்ட் பைபிள்ல எழுதியிருக்காங்க, முதல்ல ஆண்டவரையும் அவருடைய நியாயத்தையும் நீதியையும் வார்த்தையும் கேளுங்கள், பிறகு இவை எல்லாம் கூடவே கொடுக்கப்படும். பைபிள்ல எழுதியிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி பைபிளை ஃபாலோ பண்ணி படிங்க. ஆண்டவரோட வார்த்தையை நீங்க எப்படி எப்படி கேட்குறீங்களோ அதே அளவு ஆண்டவர் நம்ம சொன்னதையும் விரும்புறதையும் நம்ம கேட்காமலே தருவாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு கால் வந்து வெயிட்டிங்ல இருக்கு. நம்ம அந்த காலை அட்டன் பண்ணி பேசலாமா? வாங்க பேசலாம். ஹலோ, எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு வந்து பிடிச்ச சப்ஜெக்ட் என்னது? ஓ, மேக்ஸா? ஓகே. ஆனா எனக்கு மேக்ஸ் பிடிக்காது. பட் ஆனா வந்து ஆண்டவர் என் கூட ஒவ்வொரு எக்ஸாம்லயும் சரி, மேம் கொடுக்குற எல்லா டெஸ்ட்லயும் சரி, எனக்கு கூடவே இருந்து மார்க் எடுக்க உதவி பண்ணுவாரு. ஓகே, எங்க இருந்து பேசுறீங்க? ஓ, அடையாரா? ஓகே, நம்மளோட ஃபர்ஸ்ட் காலே அடையார்ல தான் வந்திருக்கு. அப்போ இன்னும் அடுத்தது என்னென்னலாம் வரப்போதோ. வாங்க அடுத்த கால்ல இருந்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கால் பேசணும்ல, அவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து ஒரு பாட்டு பாடினாங்க. அந்த பாட்டு கேட்டப்போ அவங்களுக்கு வந்து அப்படியே அவங்களோட லைஃப்ல அப்படியே பிரகாசமா உண்டாச்சு. அப் அது அந்த கர்த்தருடைய பாட்டு என்னதுன்னு நம்ம பார்க்கலாமா? அந்த பாட்டு தான் தேவனுடைய கிருபை என்றும் உள்ளது. அந்த பாட்டை கேட்டு நம்மளும் ரட்சிக்கப்பட்டு நம்ம லைஃப்ல பிரகாசத்தை ஆண்டவர் கொடுப்பாரு. ஆண்டவரை நம்பி இருங்க, ஏசப்பா எல்லாத்தையும் செய்வாருங்க. ஏசப்பா நல்லவர், நம்மளை எப்பவுமே நல்ல பாதையிலே செலுத்துவார். அவர் என் கூட இருக்கும் போது நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லைங்க. நீங்களும் ஏசப்பா துதிச்சு இந்த சேனலை பார்த்து ரட்சிக்கப்பட்டு நீங்க சாட்சி சொல்லுமாறு ஏசப்பா செய்வாருங்க. வாங்க நம்ம போய் பாட்டை கேட்கலாம்.